PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். மதுரை மாநகரில் வணிகர் குலத்தில் பிறந்தவர் மூர்த்தி என்பவர். இறைப்பற்று தவிர வேறு பற்று எதுவும் இல்லாதவர். லிங்க திருமேனிக்கு சந்தனக்காப்பு செய்து வழிபடுவது இவர் விருப்பமாகும். வடுக கருநாட்டு மன்னவன் மண்ணாசையால் மதுரை மீது படையெடுக்க மதுரை மன்னனால் ஆற்றல் மிக்க அந்த சேனையை எதிர்கொள்ள முடியாமல் திணறி தோற்றான். கருநாட்டு மன்னன் சமண சமயம் சார்ந்தவன். சிவனடியார்களுக்கு துன்பம் தொடர்ந்து கொடுத்து வந்தான். அவ்வூரில் இருந்த மூர்த்தியாருக்கும் பல இடர்கள் செய்தான். அவற்றையெல்லாம் பொறுத்து தன் திருத்தொண்டினை குறைவர செய்து வந்தார். இருப்பினும் சந்தனக்காப்பு செய்ய சந்தனம் கிடைக்காமல் இருக்க எல்லா வகையிலும் தடை செய்தான். மூர்த்தியார் எங்கெங்கோ சந்தனக்கட்டைக்கு அலைந்தார், கிடைக்கவில்லை. சேர்ந்து சோர்ந்து கோவிலை அடைந்தார். நாள்தோறும் சொக்கலிங்க பெருமானுக்கு சந்தனம் அரைக்கும் கல்லை பார்த்தார். அரைக்கும் கரத்தை பார்த்தார். சந்தனக்கல் உள்ளது, அரைக்கும் கரம் உள்ளது, கட்டைதானே இல்லை. எம்பெருமானே, என் கரத்தையே சந்தனக்கட்டையாக கருதி சந்தனக்கல்லில் அரைக்கின்றேன் என கையை கல்லில் அரைத்தார். சதை கிழிந்தது, நரம்புகள் துண்டிக்கப்பட்டது, இரத்த வெள்ளம் கல் முழுவதும் பரவியது. அப்பொழுது வான்வழி ஒலித்தது, மெய்யன்பனே, என்பால் கொண்ட அன்பால் இப்படி செய்யாதே. உனக்கு துன்பம் தந்தவன் வலிய கொண்ட நாடு உன் வசமாகும். அநீதியை விலக்கி நீதியை நிலைநாட்டி நல்லாட்சி செய்வாயாக. முறையாக முட்டாமல் திருத்தொண்டு செய்து நம் சிவலோகம் வருவாயாக என்று ஒலித்தது. கை முன்போல் ஆயிற்று. அவர் மேனி ஒளிப்பெற்றது. அடியார்க்கு தீங்கு செய்த மன்னன் இரவு உயிர் துறந்தான். மன்னருக்கு வாரிசுகள் இல்லாததால் ஒரு யானையிடம் மலர் மாலை தந்து அது யார் கழுத்தில் அதை போடுகிறதோ அவரே மன்னன் என்ற வழக்கத்தின்படி மூர்த்தியார் கழுத்தில் மாலை விழ அவரும் மன்னரானார். திருநீரே திருமுழுக்காகவும் உத்தராட்சம் அணிகலன்களாகவும் சடைமுடியே மணிமுடியாகவும் விளங்க அமைச்சர்கள் உடன்பட அனைவரும் ஒத்துக்கொண்டதால் மணிமகுடம் சூட்டப்பெற்று நெடுங்காலம் நீதி வழுவாது ஆட்சி புரிந்தார் மூர்த்தி நாயனார். அதன் பிறகு எம்பெருமான் திருவடி சேர்ந்தார். அதனால் 63 நாயன்மார்களில் ஒருவராக மூர்த்தியார் நாயனார் என்பவரும் போற்றி புகழப்படுகிறார். ஓம் நமச்சிவாய.